நாம் கேட்குற, பார்க்குற, கேள்விப்படுற விஷயங்கள் உண்மையாக இருக்குமா அப்படிங்கிறது நம்ம அதை சீர்தூக்கி பார்க்கணும். நான் பார்த்தேன், நான் கேட்டேன், என் கண்ணாலேயே அதை நான் பார்த்தேன் அப்படிங்கிறதும், என் காதாலேயே அதை கேட்டேங்கிறதும், எனக்கு முக்கியமானவங்க ஒருத்தர் சொன்னாங்க அப்படிங்கிறதும் எவ்வளவு தூரம் உண்மையாக இருக்குங்கிறத நீங்கள் உங்களுக்குள்ளேயே கேள்வி கேட்டு பாருங்கள். ஏன்னா பார்ப்பதும் கேட்பதும் மட்டுமே உண்மை கிடையாது. அதை தாண்டி நிச்சயமாக ஒரு உண்மை இருக்கும். அந்த உண்மையை நாம் உணர வேண்டும் என்றால், அந்த உண்மைக்குள் நாம் செல்ல வேண்டும் என்றால், நம்மளுடைய சுயத்தை, நமக்குள்ளே இருக்கக்கூடிய உண்மையை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அந்த ஒரு நிகழ்வு சமநிலையுடன் நடந்தால் மட்டும்தான் நம்மை சுற்றி நடக்கக்கூடிய அத்தனை விஷயங்களில் இருக்கக்கூடிய உண்மைத்தன்மையை, ஒரு புறம் இருக்கக்கூடிய உண்மையும் இன்னொரு புறம் மறைந்திருக்கக்கூடிய ஏதோ ஒன்றையும் நாம் சீர்தூக்கி பார்க்கக்கூடியவர்களாக, அந்த நிலையில் நாம் ஒரு நிலையாக இருந்து அதை அணுகக்கூடியவர்களாக, அதன் தன்மையை, உண்மையை, சாராம்சத்தின் அந்த ஒரு அடித்தளத்திலிருந்து அதை அணுகக்கூடியவர்களாக நாம் மாற முடியும். நம்மளை பற்றி நமக்கே தெரியாது. நமக்குள் இருப்பது, நமக்குள் இருக்கக்கூடிய ஆற்றலை நாம் அறிந்து கொள்வதில்லை. நம் எண்ணங்களுக்குள் இருக்கக்கூடிய அந்த செயல்களை பற்றியான எந்த ஒரு பிரஜையும் நமக்கு கிடையாது. அதை பற்றியான எந்த ஞானமும் நமக்கு கிடையாது. இது நமக்குள்ளேயே இருக்கக்கூடிய இத்தனை தெரியாததுகளை வைத்துக்கொண்டு இந்த உலகத்தில் புறத்தில் இருப்பதை நான் தெரிந்து கொள்ள வேண்டும், அறிந்து கொள்ள வேண்டும், அவங்கள பற்றி, இவங்களை பற்றி, அவங்களோட வாழ்க்கை பற்றி, இவங்களோட வாழ்க்கை பற்றி, இப்படி மற்றவர்களுடைய மற்றதை பற்றியான தெரிந்து கொள்ளக்கூடிய ஆர்வம், அந்த ஆர்வத்தில் வரக்கூடிய மேலோங்கி இருக்கக்கூடிய அந்த ஒரு சூழல், இது எல்லாமே இந்த உண்மை நமக்கு உண்மையாகவே சொல்கிறதா என்று உங்களுக்குள் கேள்வி கேட்டால், அந்த கேள்வியை நீங்கள் நேர்மறையாக நடுநிலையுடன் சமநிலை மனதுடன் உங்களுடன் கேட்கணும். கேட்டு பார்த்தீங்கன்னா அதுக்கான விடை என்னவா இருக்கும் தெரியுமா? நிச்சயமாக அதனுடைய தன்மையில் இருக்கக்கூடிய உண்மை என்பது அந்த சூழலுக்கு அது உண்மையாக தெரியும். பிறகு அதற்கு கொஞ்சம் கொஞ்சமாக அதனுடைய நிறம் வெளுத்து உண்மை நிலைக்கு புறம்பான அது உன்னுடைய உண்மை நிலையை உங்களுக்கு உணர்த்தும்.
எதை நீங்கள் உண்மை என்று நம்புகிறீர்களோ அந்த உண்மை என்று நீங்கள் நம்பக்கூடியது நீங்கள் நம்பக்கூடிய உண்மையாக இருப்பதில்லை என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளும் பொழுது, அதனுடைய உண்மைத்தன்மையை அது வெளிப்படுத்தும் பொழுது நீங்கள் சோர்வடைந்த மனநிலையும் எதிர்பார்ப்பில் ஏற்பட்ட தோல்வி மனநிலையும் சொல்லனா துயரத்துக்குள்ளும் ஏமாற்ற நிலையுடன் நீங்கள் உங்களை நீங்களே வருத்திக் கொள்கிறீர்கள். தவறு யாரிடம் இருக்கிறது? நம்மளிடம்தான் இருக்கிறது. நீங்கள் நினைத்தது நினைத்தபடி அதன் உண்மை, அந்த உண்மைக்கான நிறம் அப்படி இல்லை என்று சில காலங்கள் கழித்து அதனுடைய உண்மையை வெளிப்படுத்தும் பொழுது நீங்கள் அது அதுவாக உண்மையாகத்தான் இருக்கிறது. ஆனால் அப்பொழுதும் நீங்கள் அது பொய்யாக போய்விட்டதென்று அந்த உண்மைய நிலையில் இருக்கக்கூடிய ஸ்திரத்தன்மையை நீங்கள் உங்கள் விருப்பத்திற்காக உங்களுக்கேற்றவாறு அதை நினைத்து உண்மையாக பாவித்த அந்த தவறை ஒற்றுக்கொள்ளாமல் அது அதனது தன்மையில் இருக்கக்கூடிய உண்மையை நீங்கள் குறை சொல்கிறீர்கள். நல்லா ஊன்றி கவனிக்க வேண்டும். அதனதன் தன்மையில் அதனதன் உயிர்ப்புடன் அதனதன் பிரஜையுடன் அதனதன் ஜடத்துடன் அந்த உண்மைத்தன்மையுடன் தான் இந்த பிரபஞ்சத்தில் அனைத்துமே இருக்கிறது. பிரபஞ்சமே அழியக்கூடியது, அதில் இருப்பதும் அழியக்கூடியது. அந்த கால சுழற்சியில் இது எல்லாம் சாட்சியாக நின்று பார்க்கக்கூடிய நாமமும் அழியக்கூடியவர்கள். ஆனால் எல்லாம் நிரந்தரம் என்ற மாயையில் நாம் சிக்கிக் கொண்டிருக்கிறோம். நம்மை தாண்டி அது இருந்து கொண்டே இருக்கும். ஆனால் அதுவும் அழியும். ஆனால் விரைவில் அழியக்கூடிய நாம அதனுடைய உண்மையை நம்ம விருப்பத்திற்கேற்ற உண்மையாக நினைத்து கொஞ்ச காலம் பயணம் பண்ணுவோம், அதை மகிழ்வுடன் ஏற்றுக்கொள்வோம். இதுதான் உண்மை என்று வாழ்க்கை என்று சரணாகதி அடைஞ்சிருவோம். விருப்பங்களுக்காக வாழுவோம். அந்த விருப்பங்களுக்கான விஷயமாக அது இல்லாத பொழுது துரோகம், ஏமாற்றம், அந்த மாதிரியான வார்த்தைகளை பிரயோகித்து நீங்கள் எதை உங்கள் விருப்பமாக நம்பினீர்களோ அதன் மேலே பழி போட்டு உங்களை நியாயப்படுத்துவதற்கான முயற்சியில் மேலும் மேலும் தவறு செய்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு பிறழ்வு மனநிலையிலிருந்து உங்களையே இழக்கக்கூடிய, உங்களையே உணராத அளவிற்கான ஒரு மாயத்துக்குள் நீங்கள் மாட்டிக்கொண்டு தவிக்கும் பொழுதுதான் இந்த உலகம் தப்பானது, என்னை சுற்றியுள்ளவங்கெல்லாம் ஏமாற்றிட்டாங்க, யாரையுமே நம்ப முடியாது, எல்லோருமே துரோகிகள், அப்படி இப்படி அது இதுன்னு அடுக்கடுக்காக புறவெளியில் இருக்கக்கூடியதை குற்றம் சொல்லிக்கொண்டே வாழக்கூடியவர்களாக இருந்து மடிந்து ஒன்றுமே இல்லாத வாழ்க்கையை அதனுடைய ஒரு சுவடு கூட தெரியாமல் நாம் காணாமல் போய்விடுவோம். வாழ்ந்ததற்கான எதுவுமே நமக்கு சுவடாக இருக்க போவதில்லை. சிலை வைக்கலாம், மாடி மாளிகை எல்லாம் கட்டலாம், எல்லா இடத்துலையும் நம்ம பேரை கல்வெட்டில் செதுக்கலாம். ஆனால் சில காலங்கள் தானே. ஒரு 10,000 வருடங்கள் இருக்குமா ஒரு கல்வெட்டு? இல்லை 50,000 வருடங்கள் இருக்குமா? 1 கோடி வருடமே இருக்கட்டுமே, அது ஒரு கணக்கீடு தானே. இந்த 1 கோடி வருடங்களுக்கு பிறகு அது என்ன ஆகும்? மாற்றத்துக்குட்பட்டு அங்கே வேறொன்று வேறொரு வடிவத்தில் உருமாறிக்கொள்ளக்கூடிய சூழலை இந்த பிரபஞ்சம் இயற்கையை இயந்து செய்யக்கூடிய ஒரு காரியத்தை தான் மாற்றங்களாக இன்று வரைக்கும் இருக்கிறது. அந்த மாற்றங்களுக்கு உட்பட்டது தான் நம்மளுடைய மனநிலையும் நம்மளுடைய விருப்பங்களும் நம்மளுடைய வாழ்க்கையில் நாம் நினச்சிட்டு இருக்கிற உண்மைகளும் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். நீங்கள் நினைக்கக்கூடிய உண்மை உண்மை அல்ல. ஆனால் நீங்கள் நினைக்கக்கூடிய உண்மை உண்மை இல்லை என்று தெரிந்த பிறகு நீங்கள் நினைத்தது நிச்சயமாக பொய் இல்லை. ஏனென்றால் நீங்கள் தான் உண்மை என்று அதை உண்மையாக உங்கள் விருப்பத்திற்கு நம்பினீர்கள். ஆனால் இயல்பு நிலையில் அது அதனதன் உண்மையில் அதனதன் தன்மையில் அது அப்படியேகத்தான் இருக்கிறது. அப்போ விருப்பங்கள் மாறும் பொழுது பார்வை மாறுகிறது, வெறுப்புகள் மாறும் பொழுது பார்வைகள் மாறுகிறது. விருப்பு வெறுப்புக்குட்பட்டுத்தான் இங்கே உறவுகளும் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்தும் நமக்கானதா நமக்கு இல்லையா, நமக்கு பிடிக்குதா பிடிக்கலையாங்கிறது எல்லாம் தீர்மானிக்கிறது. தனிப்பட்ட விருப்பு வெறுப்புகளின் பார்வையிலிருந்து இந்த உலகத்தை அணுகினீர்கள் என்றால் உங்களுக்குள்ளேயே நீங்கள் பிளவுபட்டு உங்களுக்குள்ளேயே ஒரு போராட்டத்தையும் மனக்குழப்பத்தையும் மன ரீதியான பிரச்சனைகளையும் நீங்கள் மேற்கொள்ள வேண்டியவர்களாக ஆகிவிடுவீர்கள். விலகி நின்று பாருங்கள், உங்களை உணருங்கள், தெய்வத்தை அணுகுங்கள், தெய்வத்தினுடைய அதனுடைய நினைவில் இருங்கள். அதுதான் உங்களை உணர்த்தும். தூய ஆன்மாவை நீங்கள் அணுகும் பொழுதெல்லாம் தான் இறைவனை அணுக முடியும். இறைவனை அணுகும் பொழுதெல்லாம் உங்களை நீங்கள் உணர முடியும் என்ற இந்த ஒரு அடிப்படை வாழ்வியலை நீங்கள் புரிந்து கொண்டால் நிச்சயம் உங்கள் வாழ்க்கை எப்பொழுதுமே வெளிச்சமாக இருக்கும். குருவே சரணம். தாய் மாசாணியை போற்றி போற்றி. நன்றி, வணக்கம்.